கொஞ்சம் நேரம் ஆகுன்னா நாங்கள் சாப்பிட்றேன்னு ஒரு உத்தரவு கேட்டுப்பாங்க. சரி நீ சாப்பிடு அப்படின்ட்டு. இன்றைக்கி நாம் எல்லாம் சொன்னால் இன்றைக்கி பொம்பளைங்க கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் அவரே வந்து வச்சு சாப்பிட்டுப்பாரு சாமி, நீங்கள் என்ன இதெல்லாம் சொல்லணும், நாங்கள்லாம் போகணுங்கிற அவசியமே இல்லை. மனைவி கையினால் பரிமாறி அவங்க சாப்பிடணும். அந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா காரைக்கால் அம்மையார் அப்படிலாம் செய்து காண்பித்தார். கணவனார் வந்தார்னா அவர் கைகால் முகம் கழுவிட்டு சொம்பில் தண்ணி கொண்டு போய் கொடுக்கணும், அவருக்கு இலை போட்டு பரிமாறணும், சாப்பாடு உட்கார்ந்து போடணும். அவர் அந்த அம்மா முகத்தை பார்த்து அவர் சாப்பிடணும். எத்தனை உடம்புல தொந்தரவு இருந்தாலும் தொந்தரவுலாம் நீங்குமா. ரொம்ப நிறைய பேசுனா அடுத்த வருஷம் கூப்பிட மாட்டேங்க. சாமி நிறைய சொல்கிறாரு, அடையிட்டீங்க, நடக்கிற காரியத்தை பேசினா பரவாயில்லையே அப்படின்னு. ஏன்னா காரைக்கால் அம்மையார் அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. கணவனார் வந்தோடனே சொம்புல தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது, அவர் கைகால் முகம் கழுவிட்டு வருவார், உட்கார்ந்தோடனே அவருக்கு இலை போட்டு பரிமாறுவாங்க, அவர் சாப்பிடுவார். சாப்பாட்டில் அப்படித்தான், எந்த பொருளையும் நாம் எரியக்கூடாது, வீணாக்கப்படாது. பல கல்யாணங்களில் போய் பாருங்க, எத்தனை பொருளை வீணாக்குறாங்க. ஸ்வீட்டை வச்சிடுறாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது அந்த பொருளெல்லாம் அப்படியே வச்சுட்டு எந்திரிச்சிடுறாங்க. போய் சில பேர் கௌரவம் பார்க்குறது, ரெண்டு பேர் பேசிட்டு வராங்க, இந்த பாயசம் ஊற்றுறாங்கடா அவ்வளோ அருமையாக இருக்கு, மறுபடியும் கொண்டு வந்தாங்க, நான் சும்மா இப்படின்னு கொண்டு போயிட்டான், நீ கேட்டு வாங்கி சாப்பிடலாம், இதில் என்ன உனக்கு கௌரவம் உனக்கு? இப்படி சாப்பாடு அரைகுறையோடு போகக்கூடாது. அதே மாதிரி இலையில எந்த சாப்பாடு பரிமாறினாலும் அந்த இலையில இருக்க சாமானில் பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீணாக்கப்படாது. ஏன்னா அது அன்னலட்சுமின்னு பேர், அன்னபூர்ணின்னு பேர். அதை வந்து நான் வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இப்போ நான் சாப்பிடும்போது நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க, சாமி சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு அப்படின்னு. ஏன்னா இப்படி சாமி இலையை இப்படி வச்சிருக்காரு அப்படின்னு. இலையில ஒரு பதார்த்தம் இருக்காது, எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுருவேன். காரணம் அந்த அன்னபூர்ணிங்கிறத நாம் இது பண்ணக்கூடாது, வீணாக்கப்படாது, அந்த பொருளெல்லாம் சாப்பிடணும். இப்படித்தான் ஒருத்தர் ஒரு அடியார் வரையினார். அவர் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அவரை வர சொல்லி மனைவி கிட்ட சொன்னார், நம்ம நண்பர் ஒருத்தர் வராரு, நம்ம வீட்டுக்கு சாப்பிட வராரு, நீ இலையெல்லாம் போட்டு பரிமாறணும். சரிங்க. 6 வகையாக வச்சுருக்காங்க. தூயதன் கரிகளான அறுவகை சுவையாளர். அந்த 6 வகைனா என்ன? புளிப்பு, இனிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு, காய்ப்பு. இனிப்புல ஒரு வகை, காரத்தில் ஒரு வகை, புளியில் ஒரு வகை. ஏன்னா ஒருத்தர் கத்திரிக்காய் பிடிக்காது, இவன் போனால் அங்கே கத்திரிக்காய் தான் பண்ணி வச்சிருப்பாங்க. அவன் சொல்லுவான், இதைத்தான் வேண்டாம்னு சொன்னால் இங்கேயும் கொண்டு வந்து அதே பண்ணி வச்சிருக்காங்கப்பா. அவன் மனது நிறைய சாப்பிடணும். அப்படி 6 வகையாக சமையல் செய்து வச்சிருந்தாங்க.
இவர் சொன்னார், நண்பர் சொன்னார், அந்த அம்மா சொன்னார், என் நண்பர் வராரு, நீ சாப்பாடெல்லாம் பரிமாறு, அவர் எதை விரும்பி சாப்பிட்றாரோ நீ அதை போடுன்ட்டார். அதான் கவனி, அவர் எது விரும்பி சாப்பிட்றாரோ அந்த பொருள் அவருக்கு வச்சிருங்க. இந்த அம்மா சரி. அந்த வந்த நண்பர் இருக்காரு, அவர் என்னோட சேர்ந்தவர், இலையில ஒரு பொருள் விட மாட்டார், எல்லாத்தையும் விடாமல் சாப்பிடணும். இந்த அம்மா வந்து பரிமாறும் போது அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கா, இந்த மாங்கொட்டை போட்டு சாம்பார் பண்ணியிருக்கு. அந்த சாம்பார் விழுந்து விடும்போது ஒரு மாங்கொட்டை அதில் விழுந்துருக்கு. இவர் பார்த்தாரு, என்னடா நாம் ஒரு பொருளை கூட இலையில விட மாட்டோம், இந்த மாங்கொட்டை கொண்டு போட்டாலே முதல்ல இது சாப்பிட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாங்கொட்டையை வாயில போட்டு இந்த கடவாயை மாற்றி அந்த கடவாயை மாற்றி எப்படியோ ஒரு விதமாக உள்ள செலுத்திட்டார். இந்த அம்மா கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் எதை விரும்பி சாப்பிட்றாரோ நீ அதை கொண்டு போடு. இவர் இது வேண்டாம் இதை முதல்ல சாப்பிட்றாரோ அவரு பண்ணியிருக்காரு. இந்த அம்மா என்ன நினைச்சா, மாங்கொட்டையெல்லாம் ரொம்ப பிரியமா இருக்குன்னு போனா 4-5 மாங்கொட்டையை கொண்டு போட்டார். இப்படி விருந்தோம்பல் பண்ணா எப்படி? அதைத்தான் சொன்னாங்க. தூய நற்கனிகளான அறுவகை சுவையால் ஆக்கி ஆயரின் அமுதும் ஆக்கி அமுது செய்தருளத் தங்கள். ஒரு விருந்தோம்பல் பண்றதா கூட எப்படி பண்ணணுங்கிறது நம்முடைய சேக்கிழார் சுவாமி சொல்லியிருக்கார். ஒரு பகைவனையும் நாம் ஆதரிக்கணும். ஒருத்தர் எதிராளியா இருந்தாலும் கூட அவன் வீடு தேடி வந்தான்னா அவனை வான்னு கேட்கணும், அவனை துரத்தப்படாது. இவன் நம்ம பகையாளியாச்சு, இவனை நாம் எப்படி நாம் வாங்கன்னு கேட்கணும். இதுதான் நம்முடைய பண்பு, நம்முடைய மரியாதை, நம்முடைய அடக்கம். அப்படிப்பட்ட ஒரு பரம்பரை தான் நம்முடைய இந்து மதம் என்று சொல்லக்கூடிய சனாதன தர்மம். இப்படிலாம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அடியார்கள், நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அந்த அடியார் வழியிலே நாமெல்லாம் வந்துட்டு இருக்கோம். ஆகையினால நம்முடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய அன்னை செல்லாண்டியம்மன் இங்கே வாழ்கின்ற பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் குலதெய்வமாகும். 1000 ஆண்டு காலத்துக்கு முன்பாக அந்த அம்மனை பார்த்தாலே அவ்வளோ ஒரு தேஜஸ். இப்போ அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தேன், கும்பாபிஷேகம் போது பார்த்தேன் நான். நல்ல மெருகூட்டி இருக்கிறது. நாம் செய்கின்ற வழிபாட்டினாலே அம்பிகை நல்ல சாநித்தியமாக இருந்து நமக்கு அருள் புரிகின்றார். வேண்டுவோருக்கு வேண்டுமென தந்து சாமிகிட்ட போய் அது வேணும் இது வேணும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மாணிக்கவாசக பெருமான் அழுதே சாமிக்கு காரியம் சாதித்தார். வேண்டத்தக்க நெறிபோய் வேண்ட முழுதும் தருவோய் வேண்டும் அருள்மாய் கரியோய் வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பம் கேட்கிறார். எப்படி சாமியை பிரார்த்தனை பண்றார்? நாமெல்லாம் சாமிகிட்ட போய் அதை வேணும் இது வேணும்னு கேட்கணும். ஆனால் அவர் அப்படிலாம் கேட்கல. வேண்டத்தக்க நெறிபோய் உனக்கு தெரியும் எனக்கு என்ன கொடுக்கணும்.
வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பம் நினைக்கிறார். எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தெரியும், நான் மனசுல நினைச்சேன்னா போறோம் உனக்கு தெரியும், அதை நீ எனக்கு கொடுத்துருவே அப்படிங்கிறார். அதே போல அழுது அழுது சாமிகிட்ட காரியம் விசாரிச்சாராம் நம்முடைய மாணிக்கவாசக பெருமான். அடியார் பெருமக்கள் நால்வர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், திருஞான சம்பந்த சுவாமிகள், மாணிக்கவாசக சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமி. இந்த 4 பேரும் 4 விதமாக இறைவனை ஆட்கொண்டார். இறைவன் ஆட்கொண்டார் அவர்களை. எப்படின்னா பாலை கொடுத்து ஆட்கொண்டாராம். ஞானசம்பந்த பெருமானுக்கு ஞானப்பால் கொடுத்து அவரை ஆட்கொண்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கல்யாணத்தன்னைக்கு தடை பண்ணி ஓலை கொடுத்து ஆட்கொண்டார் சுந்தரமூர்த்தி சுவாமி. திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு ஒரு பயங்கரமான நோய், சூளை நோய். அந்த சூளை நோய் யாருனாலையும் தீர்க்க முடியல, சாமி தான் தீர்த்து வச்சார். அப்படி சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டாரா திருநாவுக்கரசு சுவாமி. மாணிக்கவாசக பெருமானுக்கு காலை கொடுத்து ஆட்கொண்டார். தன்னுடைய திருவடியை மாணிக்கவாசகர் தலையில வச்சார். இன்னைக்கு நீங்க போறீங்கன்னா திருப்பெருந்துறையில போய் பார்க்கலாம். பட்டுவன் கோட்டை பக்கத்தில் திருப்பெருந்துறையில மாணிக்கவாசக பெருமான் திருப்பணியை செய்த கோவில் மிக அருமையான வேலைப்பாடுகளுடன், சிற்ப வேலைப்பாடுகளுடைய அப்படிப்பட்ட திருக்கோயிலை திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் பண்ணாரு நம்முடைய மாணிக்கவாசக சுவாமி. அந்த மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு குருந்த மரத்தடியிலே திருவடி தீட்சை கொடுத்தார். அவர் ஞானசம்பந்தருக்கு பாலை, திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு சூளை, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஓலை, மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு காலை. இப்படி ஒவ்வொரு எவ்வளவு வரிசையாக வருது பாருங்க. இப்படி திருவடி தீட்சை கொடுத்து மாணிக்கவாசக பெருமானை ஆட்கொண்டார். அப்படி நாமெல்லாம் இறைவனை நினைத்தா போதுமானாம். அம்பாள் நினைச்சு ஒரு சொட்டு கண்ணீர் விடித்தால் நமக்கு சாமி அம்பாள் கூட வந்து நிற்பார், நம்முடைய காரியங்கள் எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த அளவிலே இங்கே இவ்வளவு தூரம் உட்கார்ந்து பேசுவோமான்னு தெரியாது, அப்படி இருந்தது. இன்னைக்கு இந்த அழகாக ரொம்ப அருமையாக மண்டபமெல்லாம் போட்டு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. நம்முடைய சண்முகத்தரசு, சதாசிவன் அவங்கெல்லாம் பேரெல்லாம் நிறைய இருக்கு. ரொம்ப அருமையாக வேலை செஞ்சிருக்காங்க. திருப்பணியெல்லாம் அருமையாக செய்து கும்பாபிஷேகம் எதிர்பார்த்ததற்கு மேலாக நல்ல விதமாக செய்திருக்கிறார்கள். அதே போல் நம்ம டாக்டர் அவர்கள், அது சாரதாயா இருக்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. அவரெல்லாம் இருந்தப்போ நாம் சொல்லலாம் இல்லையா, அவங்கெல்லாம் இருந்தப்போ கும்பாபிஷேகம் நடைபெற்றது அப்படின்னு. அவருக்கு டாக்டரே நல்ல பழக்கம், நம்ம மட சிஷியர்கள் அவங்கெல்லாம். ராமசாமி டாக்டர் அவருடைய தகப்பனாக இருந்தார் கே கே சுப்பரகவுண்டர்னு. கே கே ரொம்ப பெருமிதம் கொண்டவர். அவரு நம்ம மடத்துக்கு வந்திருக்கார். அப்படின்னா அவங்க நம்ம மடத்தோடு ரொம்ப தொடர்பாக இருந்தாங்க. கேஎஸ்ஆர் பத்திரிகை மந்திரியாக இருந்தார். அவங்கெல்லாம் நம்ம மடத்தோடு அவ்வளவு தொடர்பு கொண்டிருந்தார். அதே போல் அவருடைய குடும்பங்களும் அவருடைய வாரிசுகளும் இன்றைக்கு அந்த திருப்பணி எல்லாம் ஈடுபட்டு சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அதே போல் நம்முடைய சண்முகத்தரசு அவர்கள், இன்னும் சதாசிவம் அவங்கள பேர்லாம் நிறையா பேர் இருக்குது. அவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருந்து முழு மனதாக இறங்கி திருப்பணி எல்லாம் செய்து ரொம்ப அழகாக முடிச்சிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம் நல்ல விதமாக நடைபெற்றது.
கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மண்டல பூஜைகள் 48 நாள் ரொம்ப அருமையாக நடந்தது. அதற்கு அடுத்தபடியாக இந்த கும்பாபிஷேக ஆண்டு விழா ஒவ்வொரு ஊரில் 12 வருஷம் செய்யணும். 15 ஆண்டுகளும் ஆண்டு விழா செய்வாங்க. ஒவ்வொரு கோயிலும் 3 ஆண்டுகளோடு நிறுத்திப்பாங்க வசதிகளை பொறுத்து. ஆனால் 12 வருஷம் செய்தோம்னா ரொம்ப பெரிய புண்ணியம். அந்த 12 வருஷமும் நாம் செய்யலாம். அதுக்கு அம்பாவுடைய அனுகிரகம் நமக்கெல்லாம் பரிபூர்ணமாக கூட்டி வைத்திருக்கின்றது. எப்படி நம்ம உச்சிமகாளி கோயிலில் பொம்மநாயக்கம்பாளையத்தில் செய்கிறோமோ 12 ஆண்டுகளாலும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செய்து வருகிறார். அதுபோல நம்முடைய கோமாளிக்கரை திருக்கோயிலில் 12 ஆண்டுகள் சிறப்பாக நடைபெறும். அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கெல்லாம் பரிபூர்ணமாக இருக்கின்றது. ஆகினாலே இந்த கும்பாபிஷேக ஆண்டு விழாவை வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பக்தகோடி பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், தாய்மார்கள், இன்னும் பல வெளியூரிலிருந்து வந்திருக்கின்ற பெருமக்கள் எல்லோரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீடு நீதி வாழும்படியாக வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நம்முடைய திருமணத்துடன் இணைந்த பரிபூர்ணமான ஆசைகளை சொல்லி இன்றைக்கு 2-3 நிகழ்ச்சி இன்றைக்கு வரதே சந்தேகமாக இருந்தது. இருந்தாலும் கூட நம்ம ஊர் நம்ம முகலேஷ் சொல்வது போல நம்ம மக்கள்.